ஆ? வைத்தியர் வந்தாரா? சரி சரி சரி, எல்லாத்தையும் கேளுங்க. ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலை சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் பிரபஞ்சமகா அகத்திய வாலை சித்தவை திருவடிகள் போற்றி. சாமி, இங்கே வந்து போன தடவை ஆசி கேட்கும் போது ஒரு கெட்ட கனவு மாதிரி ஏதோ வந்துச்சுன்னு சொல்லியிருந்தேன். அப்போ நீங்கள் சாமி கையால் ஒரு வாழை திரிபுர சுந்தரி தேவியோட படத்தை வாங்கிட்டு வர சொன்னீங்க. அப்போ சாமி கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் படுத்திருந்தனால நான் கேட்கல. அவங்க எந்திரிச்சு போய் எடுத்துற அப்படின்னால ஒன்றும் கேட்கல. அப்புறம் வீட்டில் பக்கத்தில் ஏதாவது கோயிலுக்கு போகணும், மாசி மகத்தன்னைக்கு கோயில் போகணும்னு சொல்லியிருந்தாங்க. வீட்டு போய் தான் அவங்க கூட ஒரு கோயிலுக்கு போயிருந்தேன். அங்கே அன்னைக்கு தான் வாழை திரிபுர சுந்தரியை வந்து பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க அந்த கோயிலில். அவங்க கூப்பிட்டு கையில் ஃபோட்டோ கொடுத்துட்டாங்க. இங்கே வாங்க முடியாதுன்னு வருத்தப்பட்டுட்டு போயிருந்தேன். பிரபஞ்சத்தில் எங்கேயாவது இருந்து அந்த ஃபோட்டோ நம்மக்கிட்ட வந்து கொடுத்துட்டாங்க. அப்போ போன பௌர்ணமி பூஜைக்கு நாங்கள் இங்கே வரல. அப்போ இவர் எப்போதும் எங்கள் கூட நாங்கள்லாம் சேர்ந்து தான் வருவோம். நான், வைத்தியர், மாயாக்கா எல்லாம் சேர்ந்து தான் வருவோம். அப்போ அந்த ஃபோட்டோ வந்து காருக்கு பின்னாடி தான் வச்சுருக்கேன், சீட்டுக்கு பின்னாடி தான் வச்சுருந்தேன். அப்போ போன தடவை இவரை கூட்டு வரல. அப்போ நான் வரவே இல்லை சபைக்கு. அப்போ அன்னைக்கு நைட்டு கனவுல இவர் வராரு எனக்கு. போயிட்டு நல்லபடியாக போயிட்டு வந்துட்டீங்களான்னு கேட்குறேன். ஆ, நல்லபடியாக போயிட்டு வந்துட்டேன்னு சொல்கிறாரு. இவர் பின்னாடி ஒரு மாதிரி தேஜஸாக ஒரு மாதிரி ஒளி ஓட்டமாக தெரியுது. அப்போது இங்கே எதுக்கு வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்டேன். இல்லை, நான் எப்போதும் சபைக்கு போயிட்டு வந்தால் அந்த காமாட்சி அம்மனை கும்பிட்டுட்டு போவேன் அப்படின்னு சொல்லி, காமாட்சி அம்மனுக்கு எங்கள் வீட்டு தெருவில் ஒரு கோயில் இருக்குது, அதை சொல்கிறாங்களான்னு தெரியல எனக்கு. அப்போ நான் அதை கும்பிட்டுட்டு தான் போவேன் அப்படின்னு சொல்கிறாரு. சரின்னு சொல்லிட்டேன். இது எதுக்கு இதுக்கு இதுக்கும் என்ன சம்பந்தம்னு தெரியல. அப்போ அந்த காரில் வச்சிருக்க அந்த வாழைதேவி படத்தை வந்து இப்போ இந்த தடவை வரும்போது கூட்டு வந்திருந்தேன். ஒரு வைத்தியர் பையன் வந்து இந்த ஃபோட்டோ என்ன உள்ள ஃபோட்டோ இருக்குன்னு சொல்லி எடுத்தார். எடுத்து ஒரு மடியில் வச்சுக்கிட்டார் வாழை தேவியை. அப்போ மாயாக்கா வீட்டில் போயிட்டு இந்த பூ வாங்கிட்டு வந்தோம் சபைக்காண்டி, நின்று பூ வாங்கிட்டு இருந்தோம். அப்போ உள்ளே வந்து இந்த மல்லிகைப்பூ சரத்தை கட்டிட்டு இருக்க வச்சுருந்தாங்க சபைக்காண்டி. இவன் மடியில் எடுத்து வச்சிருந்த வாழை தேவி வந்து அங்கே நடமாடிட்டாங்களாம் வீட்டுக்குள்ளே வந்து. மாயாக்கா வீட்டுக்குள்ளே வந்து வாழை தேவி வந்து அந்த பூ கொத்தை எடுத்து தலையிலலாம் சுற்றி எப்படி ஆடி விளையாண்டுட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க சாமி.
அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ பூவை கெட்ட சொன்னதான் அந்த அம்மா. கெட்ட சொல்லிச்சா? ம். நீ வந்து சொல்லு, நீயும் வந்து சொல்லு.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலைச்சித்தர் திருவடிகள் போற்றி. அந்த சகடையில் வரும்போது அந்த வாழை தேவியோட படத்தை பார்த்த உடனே அது என்னை எடுத்து மடியில் வச்சுக்கோ அப்படின்னு சொல்கிற மாதிரியே இருந்தது. அதை மடியில் வச்சுக்கிட்ட உடனே உண்மையாகவே ஒரு குழந்தையே மடியில் வந்து உட்காந்துக்கிட்டு இருந்த மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் அந்த மாயா அம்மாவோட வீட்டுக்கு போகும்போது அந்த குழந்தை கையை பிடிச்சிட்டே கொஞ்சம் உள்ளே வந்துட்டு இருந்த மாதிரி இருந்தது. இவங்க வந்து பூ கட்டிட்டு இருந்தாங்க, மல்லிகைப்பூ வந்து கட்டி வச்சுருந்தாங்க. பாதி கட்டாமல் கீழே வந்து குவிச்சு வச்சுக்கிட்டு இருந்திருந்தாங்க. இந்த கட்டின பூவை எடுத்து அந்த குழந்தை அதோட தலையில சுற்றிக்கிட்டு இருந்த மாதிரியும், அந்த கட்டாத பூவை வந்து அது அது மேலே போட்டு விளையாண்டுக்கிட்டு இருந்த மாதிரியும், அடுத்து கொஞ்சம் பூவை எடுத்து மாயாம்மா அங்கே உட்காந்துட்டு இருந்தாங்க, அவங்கள்ட்ட போய் கொடுத்து இது எனக்கு கட்டிரு அப்படின்னு சொல்கிற மாதிரி இருந்தது. அடுத்து வெளியே வரும்போது அப்பாட்ட வந்து கேட்டேன், இவங்க வந்து வாழை தேவியை நினச்சிக்கிட்டே வந்து பூ கட்டிகிட்டு இருந்தாங்களா அப்படின்னு. அப்பா வந்து திடீர்னு சொல்லிட்டாங்க, அந்த பூவை கட்டி வாழையோட ஃபோட்டோ இருந்தால் அதுக்கு போட்டுருங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி அப்பா சொல்லிடுச்சு. இந்த ஒரு நிகழ்வு நடந்துட்டு இருந்தது. அதுக்கப்புறம் நாங்கள் தொடர்ந்து வந்து அந்த சகடையில் வந்துக்கிட்டு இருக்கும் போது அந்த வாழை தேவி மடியிலே உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. சிவமகா வாழைச்சித்தரும் பக்கத்தில் வந்து அந்த சகடையில் வரும்போது உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. இந்த வாழை தேவி கையில் அந்த அங்கே தான் அந்த பூ மொத்தமாக கூட நிறைய இருக்குது, அந்த கவர் ஃபுல்லாக. அந்த பூவை எடுத்து வாழைச்சித்தர் மேலே அது போட்டு விளையாண்டுக்கிட்டு இருக்க மாதிரியான ஒரு காட்சை கண்டுக்கிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் வெங்கடேசன்னா அப்பாவும் வந்து இந்த காவி நிற உடை உடுத்தினவங்களை பார்த்து இன்னைக்கு வந்து இந்த உலகம் தப்பாக பேசிக்கிட்டு இருக்கு, இது வந்து மாறணும், இந்த காவிக்கான அர்த்தமே மாறணும் அப்படின்னு சொல்லும்போது நான் அமர்ந்திருந்த இடத்துல வந்து வேற ஏதோ ஒரு சித்தர் அமர்ந்துக்கிட்டு அதை யாம் மாற்றுவோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கர்ஜனையோடு சொன்ன மாதிரி
ஓம் அகத்தீசாய நமக.
தோணுச்சு. அதுக்கப்புறம் 1,00,000 பேர், 10,000 பேர், இப்படி நிறைய பேர் இந்த அரசியல்வாதிகளெல்லாம் நடத்துகிற மாதிரி நம்ம சபையுடைய சிவமகா வாழைச்சித்தரும் 18 சித்தர்களும் அமர்ந்து இருந்து பேசுவாங்க. அந்த மாதிரி ஒரு பெரிய சற்சங்கம்லாம் நடக்கும். இதுக்கிட்ட வந்து எதிர்த்து பேசுறதுக்கு ஆளே இல்லாமல் ஒவ்வொரு சித்தர்களும் அரை மணி நேரம் பேசும்போது காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் அந்த பேச்சு நடக்கும் அப்படிங்கிற மாதிரி அதை காய்ச்சாவும் இவங்க அதை சொல்கிறாங்க. இவங்க வந்து எனக்கு இவங்க சொல்கிறத விட அதிகமாக அதை வந்து காய்ச்சாவே அப்படியே காமிக்க.
ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய.
ஓம் நம ஓம் நம
அந்நிலை வெகு விரைவாக நடந்தேற போகின்றது சீடர்களே, அற்புதம் நிகழப் போகின்றது. சித்தர்கள் மகா நாடு என்பது சிவமகா வாலை சித்தன் தலைமையிலே பிரபஞ்ச மாற்ற நிகழ்வு மாநாடாக வெகு விரைவாக நிகழ்த்த இருக்கின்றோம் இச்சபையிலிருந்து என்று அகத்தியன் யாம் அறிவிக்கின்றோம்.
ஓம் அகதிஷாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
சபையினுடைய அற்புதமான ஆற்றல்களை ஒவ்வொருவரும் அவரவர்கள் உள்ளுக்குள் இருந்து ஆதி கைலாய சிவசூட்சம நூலின் ஆற்றலின் மூலமாக உரைக்கின்ற பொழுது அகத்தியனுக்கு அளவில்லா அகமகிழ்வு ஏற்படுகின்றது. அதனால் தான் உரைக்கின்றோம் சீடர்களே, அகத்தியன் பணி நிறைவடைந்து விட்டது இச்சபையில் என்று.
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தியன் திருக்கைலாயத்திலிருந்து தென்பொதிகை நோக்கி சென்ற பணி இப்பொழுதுதான் நிறைவுக்கு வந்து கொண்டிருக்கின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகதீஷ்
அத்தகைய அற்புதமான அருண் காட்சிகள் பால திரிபுர சுந்தரி உடன் இருந்து சிவமகா வாலைச்சித்தனோடு சிவம் இருந்து திருமுருகன் இருந்து அற்புதமாக விளையாடுகின்ற காட்சிகளை காண்பது என்பது பூவுலகில் கலியுகத்தில் சாதாரண நிகழ்வு அல்ல என்ற அகத்தியன் உரைக்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இது சிவமகா வாலை சித்த சபையில் மட்டுமே நடைபெறும் நிகழ்வு என்று அகத்தியன் யாம் நல்ல ஆசிகள் வழங்குகின்றோம். காண்கின்ற காட்சிகள், பெறுகின்ற அனுபவங்கள் அத்துணையும் இனி கணக்கிலடங்கா நிலையில் வரும் என்று அகத்தியன் உரைத்தவாறு ஒவ்வொருவர் சரீரங்களுக்குள்ளும் பால திரிபுர சுந்தரியினுடைய சிவமகா வாலை சித்தனுடைய ஆற்றல் புகுந்திருந்து அவர்களை வழிநடத்தும். அவர்களையும் அவர்கள் சந்ததியர்களையும் அவரவர்கள் வழிவருகின்ற தான தர்ம கைங்கரிய நிலைகளை ஏற்று இகலோகத்தில் வலம் வருகின்ற யாவருக்குள்ளும் இருந்து வழிநடத்தும் என்ற அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம். யாம் சஷ்டி திதி பெருவிழாவின் ஆசிகளை வழங்கி அகமகிழ்வோடு அமர்கின்றோம். அத்துணை நிகழ்வு நிலை கண்ட இயல்பு காட்சி நிலை கண்ட சீடர்கள் யாவருக்கும் என்று அகத்தியன் அமர்ந்திருக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக. வாங்கிட்டு வாங்க. நீ தொடர்ச்சி போதும்டா, வேற எதுவும் கேட்கணுமா?
சாமியும் வந்து.